Penang பாலத்தில் அவசர பாதையில் வேகமாக சென்ற எம்பிவி வாகனத்தின் பின்புறம் மோதியதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டி ஒருவர் உயிரிழந்தார். முப்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி பைக்கில் இருந்து தூக்கி வீசப்பட்டதால் உயிரிழந்தார். பாதிக்கப்பட்டவர் உடலில் காயங்களுடன் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக வடகிழக்கு மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் ஏசிபி ரஸ்லாம் அப்துல் ஹமீத் தெரிவித்தார். பினாங்கு தீவுக்கு செல்லும் பாலத்தின் கிலோமீட்டர் ஏழு புள்ளி நான்கில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாகவும் எம்பிவி வாகனத்தின் இருபத்தி இரண்டு வயது ஓட்டுநர் ஓட்டுநரை மாற்றுவதற்காக அவசர கால பகுதிக்குள் சென்றதாகவும் அவர் கூறினார். இதனை அடுத்து எம்பிவி வாகனத்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக பினாங்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கெசேடா தொடர்பான நில மானிய பிரச்சனையில் சிக்கித் தவித்த முன்னாள் அமைச்சர் அனுவார் மூசா தன்னை ஒரு ஹீரோவாக நிலைநிறுத்த முயல்வதாக துணை பிரதமர் அமாட் ஜாஹிட் ஹமீடி விமர்சித்துள்ளார். நெங்கிரி இடைத்தேர்தலின் போது இப்பிரச்சனையை எழுப்புவதில் தீவிரம் காட்டுவது ஏன் என்று ஜாஹித் கேள்வி எழுப்பினார். இவை அனுவார் மூசாவின் காலத்தில் தீர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்று அவர் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக அவர் இருந்தார். அப்போதே இதற்கு தீர்வு கண்டிருக்கலாம் என்று ஜாகித் சுட்டிக்காட்டினார். ஆனால் அவர் செய்த தவறுக்கான விலையை நாம் இப்போது செலுத்துகிறோம் என்றும் எவ்வாறாயினும் இவ்விவகாரத்தை உடனடியாக தீர்க்க தாங்கள் பாடுபடுவோம் என்றும் அவர் உறுதி அளித்தார். இன்று நண்பகல் நிலவரப்படி அலோர் கஜாவில் நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்று பத்தொன்பது பேர் வெள்ள பாதிப்பால் வெளியேற்றப்பட்டுள்ளனர். காலை எட்டு மணி நிலவரப்படி நூற்று ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று அறுபது பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இன்று காலை பதினோரு மணிக்கு ஆயர் லீமா மாநில சட்டசபை வளர்ச்சி மற்றும் ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தில் கூடுதல் தற்காலிக நிவாரண மையம் திறக்கப்பட்டதாக மாநில பேரிடர் மேலாண்மை குழு செயலகம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் நிவாரண மையங்களின் எண்ணிக்கை ஏழாக உயர்ந்துள்ளது. மீண்டும் ஓர் அமைச்சரவை மாற்றத்தில் உடன்பாடில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று விளக்கம் அளித்துள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டதை அடுத்து இவ்வாண்டு இறுதியில் மீண்டும் அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும் என செய்திகள் பரவிய நிலையில் இதில் எந்த ஒரு உண்மையும் இல்லை என்று அன்வார் தெரிவித்தார். இது தமக்கே தெரியாத ஒன்றாக இருக்கிறது என்றும் பொதுவாக அரசியல் தொடர்பான செய்திகளை வெளியிடும் முன்னர் சம்பந்தப்பட்டவர்களுடன் கருத்து கேட்பது மிக அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
ஒலிம்பிக் போட்டிகளில் மலேசியாவின் அண்மைய முயற்சிகளை தொடர்ந்து எதிர்கால சர்வதேச விளையாட்டு நிகழ்வுகளில் மலேசியாவின் செயல்திறனை மேம்படுத்த புதிய கட்டமைப்பை உருவாக்க பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதி அளித்துள்ளார். உலக அரங்கில் தேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய மலேசிய விளையாட்டு வீரர்களின் அர்ப்பணிப்பையும் கடின உழைப்பையும் அங்கீகரித்து அவர்களுக்கு பெருமையையும் நன்றியையும் அன்வார் தெரிவித்தார். ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற தங்கள் விளையாட்டு வீரர்களை தாம் வாழ்த்த விரும்புவதாகவும் அவர்கள் தங்களால் முடிந்ததை செய்திருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு எஸ்பிஎம் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்காக மீண்டும் எஸ்பிஎம் உலாங்கான் எனப்படும் மறு தேர்வு முறை ஆகஸ்ட் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. முதல் கட்டமாக மலாய், கணிதம், வரலாறு என முக்கிய மூன்று பாடங்களுக்கான தேர்வு நடத்தப்படுவதாகவும் மலேசியா முழுவதும் நூற்றி எண்பத்தி ஏழு தேர்வு மையங்களில் எட்டாயிரத்து நூற்றி எண்பத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்வு எழுதவிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான தேர்வு அட்டவணையை கல்வி அமைச்சின் வலைத்தளத்தில் இன்று முதல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் பத்தாம் தேதி புக்கிட் தமான் போதைப்பொருள் குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் வெள்ளி மதிப்புள்ள ஹெராமின் ஐந்து வகை மாத்திரைகள் மற்றும் எக்ஸ்டாசி போதைப்பொருள் மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக புக்கிட் தமான் போதைப்பொருள் குற்றப்பிரிவு இயக்குநர் டத்தோஸ்ரீ காவ் கோக் சின் தெரிவித்துள்ளார். இச்சோதனை நடவடிக்கை தலைநகர் தமான்டேசா அடுக்குமாடி கடையில் மேற்கொள்ளப்பட்டது. அந்த கடையில் இருந்த நாற்பத்தி எட்டு வயது ஆடவர் ஒருவரை கைது செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் கடையின் அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இருநூற்று ஒன்பது புள்ளி அறுபத்தி ஐந்து கிலோகிராம் ஹெராமின் ஐந்து போதை மாத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டது என அவர் தெரிவித்தார். அந்நபரை விசாரணை மேற்கொண்டதில் ஐம்பத்தி நான்கு வயதுடைய சிங்கப்பூர் ஆடவரை கைது செய்தனர். அந்நபர் பயன்படுத்திய மெத்தடிஸ் பென்ஸ் காரில் ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் எக்ஸ்டாசி எனப்படும் போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் கூறினார். இந்த போதைப் பொருள் விநியோகத்திற்கு சிங்கப்பூர் ஆடவர் தலைவன் என்று அவர் தெரிவித்தார். மொத்தம் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருளின் மதிப்பு இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் என்றும் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருள் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பேர் உபயோகிக்கக்கூடியது என்றும் அவர் தெரிவித்தார். கடை வீட்டை மூவாயிரம் வெள்ளிக்கு வாடகைக்கு எடுத்து அவர்கள் போதைப்பொருள் விநியோகம் செய்ததாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர்கள் செக்ஷன் முப்பத்தி ஒன்பது பி பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கோலாலம்பூர் சுற்று வட்டாரத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தொடரும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
கிள்ளான் புக்கிட் திங்கியில் வீற்றிருக்கும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் ஆயிரத்தி எட்டு சுமங்கலி பூஜை எனும் மகாலட்சுமி அருள் தரும் மாபெரும் வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. மஞ்சள் ஆடையில் மாலை சகிதம் சுமங்கலிகள் ஆலயம் முழுக்க வியாபித்து பக்தியில் கரைந்தனர். பூக்களால் இறைவனை அர்ச்சித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். மகாலட்சுமி ஹோமத்தில் மனதார வேண்டி உருகினர். கும்மி அடித்து பாடல் பாடி இறைவனை மகிழ்வித்தனர். இல்லறம் மறந்து பண்பாட்டை இழந்து இஷ்டத்திற்கு வாழும் இணையர்கள் பெருகிவிட்ட இந்த காலத்தில் தங்கள் இல்லறம் செழிக்க இன்முகத்தோடு பெரும் படையாய் கோயிலில் குழுமிய இந்த மஞ்சள் மகளிரின் புண்ணிய மரபு காலத்திற்கும் தொடரும் என்ற நம்பிக்கையை விதைத்துள்ளது. இந்நிகழ்விற்கு மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் ப தியாகராஜன் சிறப்பு வருகை புரிந்தார்.
மூலையா நான் வந்து இதில் கலந்துக்கிட்டேன். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஆஹ் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாரும் மஞ்சள் சாரியோட எல்லாம் கட்டி ஆஹ் அம்மா அம்மா மண்ணுக்கு உட்காந்து ஒரு பூஜை நடந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஸோ இலை வாழையில சாப்பாடுலாம் போட்டு ஒரு அற்புதமாக இருந்துச்சு இன்னைக்கு உள்ள காட்சி. இந்த மாதிரி ஒரு இது நான் அனுபவத்தை வந்து இன்னைக்கு தான் அந்த பெற்றிருந்தேன். இத்தனை வருஷம் ஆச்சு, நான் இந்த மாதிரி பார்த்ததும் இல்லை.
பதையேற மகாதேவா தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அடியேன் சிவஸ்ரீ பிரசன்னா குருக்கள், அருள்மிகு மீனா சுந்தரேஸ்வரர் ஆலயம் புக்கித்திங்கி கிள்ளானிலிருந்து பேசுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். நமது ஆலயத்தில் பதினோராம் முறையாக ஆயிரத்தெட்டு சுமங்கலி பூஜை இன்று நடைபெற்றது கோலாகலமாக. அதுக்கு தலைமை தாங்குவதற்கு ஓம் தியாகராஜன் ஐயா அவர்கள் வந்து கலந்து கொண்டது மிக மகிழ்ச்சி மிக்கதாக அமைந்திருக்கின்றது. மேலும் இங்கு வந்து நானூறுக்கு மேற்பட்ட சுமங்கலிகள் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் சகல விதமான சௌக்கியமும் சௌபாக்கியமும் மங்களமும் பெருக, நாடு வளம் பெருக இந்த பிரார்த்தனை அங்கமாக மீனா சொக்கநாதர் திருவடியை பிரார்த்தனை செய்து இன்று நடைபெற்றது. அனைவருக்கும் எல்லா நலனும் பெருகட்டும்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.